ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இருக்கிற டென்ஷனில் எல்லாருக்குமே தலைவலி வருது. இதில் ஒற்றை தலைவலி வந்தால் என்ன செய்கிறது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒற்றை தலைவலி என்பது அதிக உடல் பாகங்களை இயக்குவதன் மூலமாகவும் அதிகமாக வேலை செய்யும் காரணங்களாலும் ஒற்றை தலைவலி அதிகரிக்க தொடங்குகிறது. ஒற்றை தலைவலி காரணமாக இரத்த அழுத்தம், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உண்டாகிறது. ஒற்றை தலைவலி என்பது உடலையும் உள்ளத்தையும் உருக்குலைக்கும் தன்மையுடையதாகும். மேலும் தீவிரமான தலைவலி, குமட்டல் போன்ற அறிகுறிகளை கொண்ட நரம்பியல் தொடர்பான ஒரு நோயாகும். இதை எளிமையாக சரி செய்யலாம். அதற்கு என்ன தீர்வு என்பதை இப்போது பார்க்கலாம். பழுத்த எலுமிச்சை தோலை நன்கு காய வைத்து அரைத்து நெற்றியில் பற்று போடுவது நல்ல பலனை தரும். கோஸ் இலைகளை நன்றாக நசுக்கி ஒரு சுத்தமான துணியில் கட்டி தலையின் மீது ஒத்தடம் தரலாம். கோஸ் உலர்ந்துவிட்டால் புதிதாக இலைகளை நசுக்கி துணியில் கட்ட வேண்டும். ஒரு துணியில் குளிர்ந்த நீரை நனைத்து தலையிலும் கழுத்திலும் கட்ட வேண்டும். பின்பு கைகளையும் கால்களையும் வெந்நீரில் வைக்க வேண்டும். இந்த முறை ஒற்றை தலைவலிக்கு நல்ல பலனை தரும். வாசனை எண்ணெயால் தலைக்கு ஒத்தடம் தரலாம், தேய்த்து விடலாம். பூண்டையும் மிளகையும் தட்டி போட்டு நல்லெண்ணெயில் சேர்த்து காய்ச்சி குளிர செய்து தலையில் தேய்த்து குளித்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். வைட்டமின் சத்து அதிகமுள்ள உணவு வகைகளான முழு கோதுமை, ஈஸ்ட், பச்சை இலையுடன் கூடிய காய்கறிகள், சூரியகாந்தி விதைகள், தக்காளி, ஈரல், பருப்பு வகைகள், மீன் போன்றவற்றை உண்ண வேண்டும். தவிர்க்க வேண்டிய உணவுகள்: துரித உணவுகள், பேக் செய்யப்பட்ட உணவுகள் மற்றும் அதிக அளவில் மசாலா பொருட்கள் இட்டு தயாரிக்கப்படும் உணவுகளை தவிர்க்க வேண்டும். இனிமேல் ஒற்றை தலைவலி வந்தால் இந்த வழிமுறையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.